வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கல்லாமை அப்படிங்கிற அந்த அதிகாரத்துல 6 குறள் நம்ம பார்த்திருக்கோம். 7வது குறளுக்கு வந்திருக்கோம். இதுல டைரக்டா வள்ளுவர் வந்து இந்த களவு எப்படிப்பட்ட ஒண்ணு, இது யாருகிட்ட இருக்காது. ஏற்கனவே அது முன்னால வந்து ஒரு இதுல ஒரு சொல்லியிருக்கிறார். இது வந்து யாருகிட்ட இல்லாம இருக்கும். இந்த அதுதான் வந்து அதுதான் இதுல டைரக்டா வந்து என்ன சொல்றாருன்னா, களவு என்னும் காரறிவாண்மை. காரறிவாண்மை அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய மூடத்தனம், பெரிய தவறான ஒரு பண்பு. ஒரு மனிதன் வந்து அவன் வந்து எதையுமே யோசிக்காம செய்யக்கூடிய ஒண்ணு. அதான் வந்து ஒரு களவு என்னும் காரறிவாண்மை அந்த ஒரு அந்த குணம், அந்த காரறிவாண்மைங்கிற அந்த குணம் இது யாருகிட்ட இருக்காதுன்னா, அளவு என்னும் ஆற்றல் புரிந்தார்கள் இல். ஒரு மனிதன் வந்து தன் அளவுக்குள்ள வாழ தெரிஞ்சுக்கிட்ட ஒரு மனிதன் வந்து மிகப்பெரிய ஆற்றலாக. அதான் சொல்றேன். இப்போ வந்து அந்த முன்னால சொன்னதுக்கு இவன் கொஞ்சம் மேல அந்த அவன் வந்து அந்த ஒரு அந்த களவுங்கிற அந்த காரறிவாண்மை, அதாவது வந்து மிக மிக மோசமான அந்த ஒரு குணம். களவு என்னும் காரறிவாண்மை அளவு என்னும் ஆற்றல் புரிந்தார். ஆற்றல் புரிந்தார். ஆற்றல் வந்து புரிந்து கொண்டவர்கள் என்றும் கூட எடுத்துக்கிடலாம். ஆற்றல் புரிந்தவர்கள், அதை ஆற்றலை காண்பி திறமையான திறமைசாலிகள். ஆற்றல் புரிந்தார்கள், அவன் தான் அதை வந்து செய்ய முடியும். இல்லைன்னா இந்த பேதமை, இந்த அறிவின்மை, இந்த ஒரு ஈனத்தனமான ஒரு அறிவு, இந்த இதுகள்லாம் அந்த களவு என்னும் காரறிவான்மை, அந்த அளவு என்னும் ஆற்றல் புரிந்தார்கள். எந்த மனிதனும் வந்து அளவுக்கு அவன் வந்து தன்னுடைய தனக்கு எது வருகிறதோ அந்த அளவுக்குள் தன்னுடைய வாழ்க்கை, இதெல்லாம் நிறைய இடங்கள்ல வந்து திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதை வந்து இந்த கள்ளாமையில அவர் சொல்றார், அப்பா இது வந்து அளவு, அளவு வந்து நீ தெரியாம நீ இருக்கிறவன் அளவு என்னும் ஆற்றல் புரிந்தார்கள் இல், அவன் செய்யவே மாட்டான். அதான் அவர் வந்து ஓங்கி அடிக்கார். அவன் வந்து அந்த ரொம்ப அதாவது live within your means. நம்ம படிச்சிருக்கோம்ல, சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ன வந்து வருமானம் வருதோ அதாவது திருவள்ளுவர் ஒரு குறள்ல வந்து ரொம்ப அற்புதமா சொல்லுவாரு, ஆகாறு அளவு இட்டிதாயினும் கேடு இல்லை. அப்பா, உனக்கு வந்து வருமானம் வரக்கூடிய வழி வந்து ஆகு ஆறு, அதனுடைய அளவு எட்டிதாயினும் கேடு இல்லை. ஓகு ஆறு அகலா கடை, அது வந்து உனக்கு வந்து அதிக பெரிய பாதையில போகக்கூடியது போயிடாது, வரக்கூடியது இவிட்டுதான் இருக்கேன்னு நினைக்காத, கவலைப்பட. அதை வந்து எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இது என்ன செய்ய அப்படின்னு என்ன செய்ய, ஒரு கோடை போட்டுட்டு இது வந்து இந்த கோடு வந்து நீளமா இருக்க, இதை எப்படி வந்து நம்ம வந்து கட்டையாக்குறது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தா அதுக்கு பக்கத்துல வந்து ஒரு பெரிய கோடு போடணும். அப்ப அது வந்து சின்ன கோடாயிரும். அதனால வந்து என்னன்னா இது வந்து நமக்கு வந்து இப்படி வந்து ரொம்ப பெருசா இருக்கே, அப்ப இதை என்ன செய்யணும்னா பக்கத்துல பெரிய கோடை போடணும். அந்த மாதிரி நீ வந்து உனக்கு கொஞ்சம் தானையா எனக்கு வருமானம், எனக்கு வருமானமே இல்லை, பரவாயில்ல, அதுக்குள்ள வாழ கற்றுக்க. அதை வந்து உன்னுடைய இது ஒரு குறள்ல வந்து திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஆகாறு அளவு இட்டிதாயினும் கேடில்லை போகாறு அகராக்கரை. அதான் அந்த இதுல வந்து அளவு வாழ்க்கையில வந்து என்ன அளவிறந்து வாழாதான் வாழ்க்கை வைத்தூர் போல கெடும் அப்படின்னு சொல்லி இன்னொரு குறளையும் அதுல சொல்றார். அளவிறந்து வாழாதான் வாழ்க்கை அந்த தீவு மேல வைக்கோல் போர் போன மாதிரி போகும். இப்படி அந்த அளவுக்குள்ள வாழ்றதை பத்தி எவ்வளவோ வாழ்க்கையில இந்த இதுகளெல்லாம் நமக்கு வந்து கெட்ட குணங்கள் எல்லாம் அதெல்லாம் வந்து சேரக்கூடாதுன்னா நம்முடைய வாழ்க்கை முறைகள் வந்து நமக்கு நல்லா இருக்கும். சரி, இது ஒரு அற்புதமான ஒரு வழிகாட்டுதல். அடுத்தால என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். அதுவரை உங்களை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.